தந்தன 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 தந்தன. ஒரு தேவ குழந்தை மண்ணில் தவழுது ஆராரோ, நம் நெஞ்சில் குடி வர கண்ணை சிமிட்டுது தாளேலோ. ஒரு தேவ குழந்தை மண்ணில் தவழுது ஆராரோ, நம் நெஞ்சில் குடி வர கண்ணை சிமிட்டுது தாளேலோ. தந்தன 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 தந்தன. சா பதனிசா சரிக பதனிசா. அன்னை மரி ஏண்டவனே ஆண்டவரின் திருமகனே, அன்னை மரி ஏண்டவனே ஆண்டவரின் திருமகனே, என் வீட்டு திருவிளக்கை ஏற்ற வந்த பேரொளியே, என் வீட்டு திருவிளக்கை ஏற்ற வந்த பேரொளியே, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி பாடுவோம், சிறந்த நாள் மகிழ்ந்து நாம் கொண்டாடுவோம். பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி பாடுவோம், சிறந்த நாள் மகிழ்ந்து நாம் கொண்டாடுவோம்.